ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பேரன்புடைய பக்த கோடி பெருமக்களே, சிவநேய செல்வர்களே, நகரத்தார் பெருமக்களே, நமது புதுக்கோட்டை மாவட்டம் arimalam கிராமத்திலே அருள்பாலித்து வரக்கூடிய அருள்தரும் மீனாட்சி அம்பிகையோடு அருள்பாலிக்கக்கூடியதான சுந்தரேஸ்வர பெருமானுடைய பேரருளால் நமது ஆலயத்திலே எங்கும் எளிதில் யாராலும் செய்ய முடியாததான அற்புதமான ஒரு பெருவிழாவாக சகஸ்ர கலசாபிஷேகம் மற்றும் அதிருத்ர மகாயாகம் என்று சொல்லக்கூடியதான பெரு யாகங்களை செய்யக்கூடியதான ஒரு நல்ல வாய்ப்பை சுவாமி கொடுத்திருக்கிறார். சகஸ்ர கலசாபிஷேகம் என்று சொல்வது குறைந்து வரக்கூடியதான காலகட்டமாக இருக்கக்கூடியதான சூழலிலே சகஸ்ர கலசாபிஷேகம், அதோடு கூட அதிருத்ர மகாயாகம் என்று சொல்லக்கூடியதான அற்புதமான ஒரு பெரிய யாகத்தை செய்யக்கூடியதான வாய்ப்பு. அடியார்கள் சொல்லும் பொழுது யாரும் பெறாத அறிவு பெற்றேன், பெற்றது யார் பெறுவார் இவ்வுலகில் அப்படிங்கிற. அதனால யாரும் பெறாத அறிவு பெற்றேன், பெற்றது யார் பெறுவார் இவ்வுலகில் அப்படின்னு தான் இந்த மகத்தான வைபவத்தை பற்றி நாம் சொல்லணும். அப்படின்னாக்க சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் யாரும் பெறாத அறிவு பெற்றேன் என்று சொல்லக்கூடியதான வகையில் தான் இந்த சகஸ்ர கலசாபிஷேகம் என்று சொல்லக்கூடியதான ஒரு வழிபாட்டை செய்வதற்கும், அதோடு கூட ஒரு சகஸ்ர கலசாபிஷேகம் செய்வது என்பது மிகுந்த பிரயத்தனமான விஷயம். அதிலே அதிருத்ர மகாயாகம் என்று சொல்லக்கூடியதான நிகழ்வையும் இணைத்து செய்வது அப்படிங்கிறது இதுவரை எங்கும் நடைபெறாத முதல் நிகழ்வு. உலக அளவிலே எனக்கு தெரிந்த வகையில ஒன்று சகஸ்ர கலசாபிஷேகம் நடைபெறும், அல்லது எங்காவது எப்பொழுதாவது பல ஆண்டுகளுக்கு பிறகு அதிருத்ர யாகம் என்பது நடைபெறும். ஆனால் நமது ஆலயத்திலே ஒரே நேரத்தில் சகஸ்ர கலசாபிஷேகமும் நடைபெற இருக்கிறது, அதிருத்ர மகாயாகமும் நடைபெற இருக்கிறது என்று சொன்னால் அது இறைவனுடைய பெருங்கருணை என்று சொன்னால் அது மிகையாகாது. அதில் நியாசம் அப்படிங்கிறது பூஜைகள்ல ரொம்ப முக்கியமானது. நியாசம், அங்க நியாசம், கரநியாசம் என்று சொல்வார்கள். சர்வஸ்ய காத்திரஸ்ய சிரப்பிரதானம் அப்படிங்கிறது. அதனால நமது உடல் இருக்கிறது, உடலுக்கு எது முக்கியம் அப்படின்னாக்க தலை என்பது ரொம்ப முக்கியம். சர்வேந்திரியானா நயனம் பிரதானம்னு சொல்றது. அதனால இந்திரியங்கள்ல கண்ணு ரொம்ப முக்கியம். அது மாதிரி ஆண்டவனுடைய பெருங்கருணை பரிபூர்ணமாக கிடைக்கப்பட்டபடியினால ஒரு நல்ல வாய்ப்பு நமது வீட்டு வாசல் கதவை தட்டி இருக்கிறது. அதனால் வாய்ப்புங்கிறது ஒரு முறை மட்டுமே நம் வீட்டு வாசல் கதவை தட்டும். அந்த வாய்ப்பை நாம் சரியாக பயன்படுத்திக்கணும். வாய்த்தது இது ஓர் பிறவின் மதித்திடுமின் அப்படின்னு திருமுறைகள்லாம் சொல்லுது. அதனால் வாய்த்தது இது ஓர் பிறவி. அதனால் நாம் இனிமேல் பிறக்காமல் இருக்கணும். அதைத்தான் காரைக்கால் அம்மையார் கேட்கிறார், பிறவாமை வேண்டும்ங்கிறார். இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டேல் உடையென்றும் மறவாமை வேண்டும் அப்படிங்கிறார். அதனால பிறப்பில்லாத தன்மையை அடைவதற்குரியதானது அந்த காமிய யாகம் அப்படின்னு பேரு. அது மாதிரி தர்ம யாகங்கள் அப்படிங்கிறது வேற. இந்த காமியமான யாகங்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு காரியம் நடைபெறணுங்கிறதுக்காக ஒரு கணபதி ஹோமம், ஜாதக ரீதியாக ஏற்பட தொல்லைகளை போக்கிக் கொள்வதற்காக நவக்கிரக சாந்தி, அது மாதிரி சத்துருக்களுடைய எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்குவதற்காக சுதர்சன யாகம், செல்வ வளத்தை பெற்று சரியாக செலவு செய்வதற்காக மகாலட்சுமி யாகம், இதுக்கெல்லாம் காமிய யாகம் அப்படின்னு பேர். இது நிஷ்காமிய யாகம்னு பேர். பலனை கருதாது செய்யக்கூடியதுக்கு பேர் தான் தர்மம்னு பேர். ஒன்றை கருதி ஒன்றை பெறுவதற்காக செய்வதற்கு பேர் தானம்னு பேரு. பலனை கருதாமல் செய்வதற்கு பேரு தர்மம்னு பேர். அதுல இந்த சிவ தர்மம் அப்படிங்கிறது ரொம்ப உயர்வானது. சிவன் என்னும் நாமம் தனக்கே உரிய செம்மேனி அம்மான் அப்படின்னு சொல்லி. அதனால சிவ அப்படிங்கிறப்ப சிவ சிவ என்பவர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும் அப்படின்னுலாம் திருமுறைகள்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. அந்த வகையில ஆண்டவனுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தினால எந்த ஒரு மந்திரத்துக்கும் இல்லாத சிறப்பு ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிற மகாமந்திரத்துக்கு உண்டு. சப்த காண்டங்களை உடையது ஸ்ரீருத்ரம். அதனால யஜுர்வேதம் அப்படிங்கிறது 7 காண்டங்களை உடையது. இந்த 7 காண்டங்களிலே 4வது காண்டத்திலே வரக்கூடியதான பகுதி ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிறதான மகா மந்திரம். அந்த ஸ்ரீருத்ரத்துல மத்தியிலே வரக்கூடியதான அணுவாக்கத்துல நம சிவாய சிவதராய ச அப்படின்னு இந்த ஸ்ரீருத்ரத்துல அந்த 5 எழுத்து மந்திரம் அதுல அடங்கி இருக்கிறது. அதனால 11 காண்டங்களை உடையதுல 4வது காண்டத்துல வரக்கூடியது ஸ்ரீருத்ரம். அந்த ஸ்ரீருத்ரத்தினுடைய மத்தியில பஞ்சாட்சரம் இறைவனுடைய 5 எழுத்து. அதனால 5 எழுத்துக்கு மேலான மந்திரம் இந்த உலகத்துல கிடையாது. சிவபெருமானுக்கு மேலான தெய்வம் இந்த உலகத்துல யாரும் இல்லை. அதைத்தான் யாதொரு தெய்வம் போற்றி அத்தெய்வமாகி மாது ஒரு பாகனார் தாம் வருவார். எந்த சுவாமியா நினைச்சு நாம வழிபாடு பண்ணாலும் அது அடையக்கூடியதான இடம் சிவபெருமான இடத்துல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே எல்லா விதமான வளங்களையும் கொடுக்கக்கூடியது இந்த ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிறதான மகாமந்திரம்.
63 நாயன்மார்களில் ருத்ர பசுபதியார் அப்படின்னு ஒரு நாயன்மார். அவர் வேற எதுவுமே பண்ணல, திருப்பணிகள் பண்ணல, கும்பாபிஷேகம் பண்ணல, எதுவும் பண்ணல. தன்னுடைய வாழ்நாள் முழுமையும் இந்த பஞ்சாட்சர இந்த ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிற மந்திரத்தை ஜபம் பாராயணம் செய்ததுனால 63 நாயன்மார்களில் ஒருவராக அவருக்கு சிவபெருமான் இடம் தந்ததாக 63 நாயன்மாருடைய வரலாறு நமக்கு தெரிவிக்கிறது. இதில் பார்த்தோம்னா அந்த ஞாசங்கள் ஸ்ரீருத்ர மந்திரத்துக்கு முன்னாடி பண்றது மகன்யாசம் அப்படின்னு ஒன்று, லகுன்யாசம் அப்படின்னு ஒன்று. இந்த லகுன்யாசம் மகன்யாசம் சொன்னாலும் இந்த லகுன்யாசத்தை சொல்லிட்டு தான் ஸ்ரீருத்ரத்தை பாராயணம் பண்ணணுங்கிறது மரபு. இதில் பார்த்தோம்னா அக்னிகோத்ராத்மனே அங்குஷ்டாபியாம் நமः, தரிசபூர்ணமாசாத்மனே தர்ஜனீபியாம் நமः, சாதுர்மாஸ்யாத்மனே மத்தியமாபியாம் நமः, நிரூடவசுபந்தாத்மனே அநாமிகாபியாம் நமः, ஜோதிஷ்டோமாத்மனே கனிஷ்டிகாபியாம் நமः, சர்வகிருத்வாத்மனே கரதல கரபிருஷ்டாபியாம் நமः. அதே மாதிரி ஹிருதயம், இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் வருது. அதனால இதெல்லாம் மந்திரம் அல்ல, மனிதனுடைய வாழ்நாளில் செய்ய வேண்டியதான யாகங்கள். அக்னிகோத்திரம், தரிசபூர்ணம், சாதுர்மாசியம், நிரூட பசுபந்தம் இப்படிலாம் பல்வேறு விதமான யாகங்களை வலியுறுத்துகிறது. அதுல இந்த ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிறதான மகாமந்திரம் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியது. இந்த ருத்ரத்தை பாராயணம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸ்ரீருத்ரம் படித்தவர்கள் ஒரு கிராமத்தில் இருந்தாலே அந்த கிராமம் சுபீட்சமா இருக்கும்னு சொல்ல, கிராமே அஸ்மின் அநாதுரம் அப்படின்னு ஸ்ரீருத்ரம் சொல்றது. இந்த ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிற மந்திரத்தை படித்து அறிந்தவர்கள் ஒரு கிராமத்தில் இருந்தாலே அந்த கிராமம் சுபீட்சமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி அந்த மந்திரமே சொல்றது, பிராணானாம் கிரந்திரதி ருத்ரோ மாம் விஷாந்தகா. அந்தகன்னா யமன் தர்மராஜன். அதனால பிராணானாம் கிரந்திரதி ருத்ரோ மாம் விஷாந்தகா அப்படிங்கிறது எல்லாருடைய உயிர் அப்படிங்கிற முடிச்சு யார் கையில இருக்கு அப்படிங்கிறப்ப எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய கரங்களிலே எல்லோருடைய உயிர் என்று சொல்லக்கூடியதான முடிச்சு இருப்பதாக ஸ்ரீருத்ரம் சொல்லுது. அதனால ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணான்னா. அதனால ஆண்டவன் நடத்தக்கூடியதான நாடகத்துல ஒரு நாடக நடிகர்களாக நாம் அந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். அதுதான் அடியார்கள் சொல்றாங்க, நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவேன், வீடகத்தே புகுந்திடுவார் மிக பெரிதும் விழைகின்றேன்கிறார். அதனால இந்த ஒரு நாடக மேடை, இந்த உலகம் ஒரு நாடக மேடை. அந்த நாடக மேடையிலே நாமெல்லாம் இறைவனால் நிறுவப்பட்டதான நடிகர்கள். அவருடைய நம்முடைய ஆட்டத்தை என்னைக்கு நிறுத்தணும்னு அவர் நினைக்கிறாரோ நம்முடைய ஆட்டம் நிறைவடைந்துவிடும். ஆனா ஆடுகின்ற காலத்துல நம்முடைய செயல்பாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கணும். அந்த வகையில தான் இந்த ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிறதான மகாமந்திர ஜபபாராயணம், இந்த அதிருத்ரம் அப்படிங்கிறது 11 ஆச்சாரியர்களை கொண்டு 121 முறை ஸ்ரீருத்ர பாராயணம் செய்து 11 முறை அந்த மந்திரத்தினால ஹோமம் பண்ணா அதுக்கு ஏகாதச ருத்ரம் அப்படின்னு பேர். 121 ஆச்சாரியர்களை கொண்டு ஒவ்வொருவரும் தலா 11 ஆவர்த்திகள் வீதமாக 1331 ஆவர்த்திகள் பாராயணம் செய்து அதில் 10ல் ஒரு பகுதியாக 121 முறை ஹோமங்கள் செய்யறதுக்கு மகாருத்ரம் அப்படின்னு பேரு. அந்த மகாருத்ரத்தை 10 மடங்காக செய்வதற்கு அதிருத்ரம் அப்படின்னு பேரு. அதுல 4 காலங்கள் என்கின்ற வரையறையோடு நமது ஆலயத்திலே, நமது arimalam மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமானுடைய ஆலயத்திலே வருகின்ற மாசி மாதம் 8, 9, 10, அதிலே ஆங்கில தேதியாக மாசி பிப்ரவரி மாதம் 20, 21, 22 ஆகிய தேதிகளிலே எதிர்வரக்கூடியதான பிப்ரவரி மாதம் 20, 21, 22, மாசி 8, 9, 10 ஆகிய தினங்களிலே நமது ஆலயத்தில் அற்புதமான எங்கும் எளிதில் யாராலும் செய்ய முடியாத யாகம், நினைத்து பார்ப்பதற்கு கூட இன்றைக்கு ஆட்கள் இல்லை. இந்த சகஸ்ர கலசாபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கே ஆட்கள் இல்லை. அது மாதிரி அதிருத்ர யாகம் பண்ணணும்னு நினைப்பதற்கே நபர்கள் இல்லாத காலகட்டத்திலே நமது ஆலயத்திலே இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான யாகம் உலக அளவிலே இந்த கின்னஸ் சாதனை என்று சொல்கிறார்கள். எதை எதையோ செய்துவிட்டு கின்னஸ் என்று சொல்கிறார்கள். இந்த சகஸ்ர கலசாபிஷேகத்தையும் அதிருத்ர யாகத்தையும் நமது ஆலயத்திலே நாம் நிறைவாக செய்து இறைவனுக்கு கலசாபிஷேகம் செய்து அருட்பிரசாதத்தை பெறுவோமேயானால் அதுதான் உலக சாதனை. அதனால உலக சாதனைனா எந்த இடத்திலும் இதுவரை நடந்தது இல்லை. 1008 கலசாபிஷேகமும் அதிருத்ர மகாயாகமும் ஒரே நேரத்தில் ஒரே ஆலயத்திலே நடைபெற்றதாக இதுவரை வரலாறு இல்லை. அந்த வரலாற்றை படைக்கக்கூடியதான வாய்ப்பை தான் எல்லாம் வல்ல சுவாமி நம் மீது கருணை கொண்டு நமக்கு அருள்பாலித்திருக்கிறார். ஏறத்தாழ ஒரு 300 ஆச்சாரியர்களை கொண்டு அந்த யாகம் 4 காலங்கள் என்கின்ற வரையறையோடு பூர்வாங்க வழிபாடுகளோடு துவங்கி சுமார் 300 சிவாச்சாரியார்கள் வைதிக பெருமக்களையும் இணைத்து அந்த அதிருத்ர மகாயாகம் நமது ஆலயத்திலே நடைபெற இருக்கிறது. அனைவரும் கிடைத்தற்கரிதான நல்ல வாய்ப்பை நன்கு பயன்படுத்திக் கொண்டு இந்த யாகத்தில் கலந்துக்கணும்னா ஊர் கூடி தேர் இழுத்தல் அப்படிம்பாங்க. அதனால நாம எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த யாகத்தை, ஏன்னா ஆசுதோஷின்னு பேர், எதுக்காக எல்லாரையும் சேர்க்கிறது அப்படின்னாக்கா தனி ஒரு மனிதனாக செய்யாமல் எல்லாருக்கும் அறைகூவல் விடுத்து எல்லாரையும் சேர்ந்து பண்றது எதுக்காக அப்படின்னாக்க ஊர் கூடி தேர் இழுப்போம்னா தனி மனிதனாக செய்வதை விட எல்லாரும் ஒன்னா சேரணும். ஒரு கிராமமே, ஒரு நகரமே, உலகமே பரமேஸ்வரனுக்கு ஆசுதோஷின்னு பேர். அவர்கிட்ட வேற எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை போல வேற யாரு, நீ தான் எல்லாமே, உன்னை தவிர வேற யார் இந்த உலகத்துல உயர்ந்தவன்னு சுவாமி கிட்ட போய் சொல்லிட்டா போறோம். அவருக்கு பாலாபிஷேகம் பண்ண வேண்டியதில்லை, எதுவும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் உடனே கொடுத்துடுவாராம். யார் எதை கேட்டாலும் உடனடியாக கொடுக்கக்கூடிய பெருமான் எல்லாம் வல்ல சிவபெருமான். அப்ப எல்லாரும் சேர்ந்து பண்ணணும். இப்ப காசிக்கு போறோம், ஒரு புனித யாத்திரை போறோம் அப்படின்னாக்க நாம மட்டும் போனோம்னா ஒரு புண்ணியம், நம்மோட யாரையாவது ஒருத்தரை சேர்த்து அழைச்சிட்டு போனோம்னா 10 மடங்கு புண்ணியம் வரும்னு சொல்லி. அது மாதிரிதான் மந்திர ஜபங்கள் ஒவ்வொரு இடத்துல பண்ணாக்க, பசுமாடு கட்டி இருக்கக்கூடியதான கோமாதா தொழுவத்துல பண்ணா அதுக்கு ஒரு பலன், கடற்கரைகள்ல பண்ணா ஒரு பலன், மலைகள்ல பண்ணா ஒரு பலன், ஆலயங்கள்ல பண்ணா ஒரு பலன், வீட்டுல பண்ணா இத்தனை மடங்கு பலன்னு சொல்லியிருக்கு. அதனால எல்லாரும் சேர்ந்து நாம இந்த வைபவத்தை செய்யும் பொழுது பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு பசு பட்சி ஸ்தாவர ஜங்கமம் என்று சொல்லக்கூடியதான வகையில உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளுக்கும் மிகுதியான புண்ணியத்தை நமக்கு மட்டுமல்ல நம்முடைய சார்ந்து 21 தலைமுறைகளை இருப்பவர்களை காக்கக்கூடியது ஸ்ரீ ருத்ரம் அப்படிங்கிறதான மகாமந்திரம். அந்த நிகழ்வு தான் நமது ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. எல்லோரும் பங்கு பெற்று எல்லாம் வல்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை பெற வேண்டும் என்பதாக உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ.